மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பது போல தான் இருக்குது தவெக காங்கிரஸ் உடைய கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லலாம். அதாவது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் அங்க வைக்குது. ஆனால் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடன் பேச்சுவார்த்தையும் அந்த கட்சி தொடங்கியிருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னால் வந்து ராகுல் காந்தி 2 முறை வந்து பேசியிருக்காரு 2 சம்பவத்து நிகழ்வில். அதுக்கப்புறம் காங்கிரஸ் தலைவர் சிலரும் பார்த்து பார்த்து பேசியிருந்தாங்க, யூகமாச்சு. அதுக்கப்புறம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை கூட்டணிக்கான ஒரு தொகுதி 5 பேர் கொண்ட குழுவையும் அமைச்சாங்க. முதலமைச்சர் சந்திச்சு பேசினாங்க. ஓரளவு போக முடிஞ்சு போச்சு. ரைட்டு, தாவேக்காவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு எல்லாம் கிளம்புங்கடா, சங்கத்தை கிளங்கடா, பஞ்சாயத்து கிளங்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பஞ்சாயத்து திரும்பவும் கூடியிருக்குன்னு சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய மிகப்பெரிய தலைமை பொறுக்கக்கூடிய ராகுல் காந்தியுடைய ஆலோசகர் செயல்பட்ட பிரவீன்
சக்கரவர்த்தி.
பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயை சந்தித்து பேசியிருக்காரு. அதுக்கு முன்னால் ட்விட்டு போட்டிருந்தார், எல்லாரும் கூட்டத்தை தான் ஆசைப்படுவாங்க, ஆனால் விஜய் வந்து கூட்டத்தை எப்படா விளக்கலான்னு பார்த்துட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான நிகழ்வு தவெக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு விஜய் புகழ்ற மாதிரி ஒரு ட்விட்டை போட்டிருந்தாரு. அந்த சூழ்நிலையில தான் வந்து விஜயை வந்து பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜய் வீட்டில் வந்து பார்த்துருக்காரு. விஜய்க்கு வீடு 2 வீடு இருக்குது. நீலாங்கரையில் ஒரு வீடு இருக்குது, பட்டினப்பாக்கத்தில் வீடு இருக்குது. பட்டினப்பாக்கத்தில் இல்லத்தை வந்து சந்தித்து பேசியிருந்தாங்க. 2 மணி நேரம் பேசியிருந்தாங்க. இது ஒரு சாதாரண சந்திப்பாக எதுக்கு எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோடைய ஆலோசகர் சொல்லலாம். கடந்த 2026 தேர்தலில் ராகுல் காந்திக்கு ஆலோசகர் செயல்பட்டார். ரொம்ப நட்பு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வந்து ராகுல் காந்திக்கு நெருக்கமாக கருதப்படக்கூடியவர். அவர் வந்து விஜயை பார்த்தது தான் இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஒருவேளை திமுக கூட்டணி விலகி தவெக கூட்டணி காங்கிரஸ் இணைக்கிறதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.